ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் எட்டாம் பத்து, திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய நூறு பாசுரங்கள் அடங்கிய எட்டாம் பத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே பத்தாம் திருமொழி, நிறைவு திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்கலாம். இந்த திருமொழியின் முதல் பாட்டு தொடங்கி இதுவரையிலும் இறைவனுடைய திருத்தொண்டிலே தமக்கு இருக்கும் விருப்பத்தையும் எம்பெருமான அல்லது புகழ் வேறில்லா நிலைமையையும் எம்பெருமானுக்கு ஆழ்வார் அறிவிப்பித்து, இப்படிப்பட்ட எனக்கு உன்னை கண்களால் கண்டு களிக்கும் வாய்ப்பு வேண்டும் என்று வேண்ட, எம்பெருமானும் இவருடைய திருவுள்ளத்திலே மகிழ்ச்சி உண்டாகும்படியாக இவரை அடிமை கொண்ட திறத்தை அறிவிக்க, ஆழ்வார் எம்பெருமான் கலந்த திறத்தை இப்பாடலில் தம் வாயாலேயே மகிழ்வோடு தம் வாயாலேயே மகிழ்வோடு கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானோடு கலந்த திறத்தை, இவரை அடிமை கொண்ட திறத்தை தம் வாயாலே மகிழ்ச்சியுடன் கூறுகிறார். தம்முடைய பாவங்களெல்லாம் அகன்று போனபடியையும் தாம் பெற்ற பலனையும் பேற்றையும் பேசுகிறார். தாம் பெற்ற பேறு என்ன என்று விவரிக்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே. நாட்டினாய் என்னை என்னை உன்னிடம் நிலைபெற நிறுத்தி கொண்டாய். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக, உனக்கு தொண்டனாக என்னை நிலைநிறுத்தி கொண்டாய். மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை, அதையே கொண்டு என்னை நீ ஆட்கொண்டாய் அல்லவா, என்னை நீ நாட்டிக்கொண்டாய் அல்லவா, அதையே கொண்டு என்னுடைய வல்வினையெல்லாம் மாட்டினேன். மாட்டினேன் என்றால் அகற்றிவிட்டேன், போக்கினேன் என்று பொருள். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே. பாட்டினால் இந்த பாசுரங்களாலேயே உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே என்று கண்ணபுரத்துறை அம்மானை விழித்து கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே என்ற இந்த பாசுரம்.
கண்ணபுரத்துறை அம்மானே, தொடக்கத்தில் அடியேனை உனக்கு அடியவனாக நிறுத்தி கொண்டாய். பின்னர் அடியேன் அந்த கருணை காரணமாக எனது கொடிய பாவங்களை அந்த காரணத்தை கொண்டே மாளச் செய்தேன், அதை போக்கிக் கொண்டேன். அதுவும் அன்றி அடியேன் பாடிய பாசுரங்களை கொண்டு எம்பெருமானாகிய நீ நீ என் நெஞ்சினுள் இருப்பதை விளங்கச் செய்தாய். நீ இல்லை என்றால் என்னால் இந்த பாசுரங்களை பாடிக்கொண்டு பாடியிருக்க முடியாது என்ற பொருள். அதுதான் பொருள். நீ இருப்பதால் தான், நீ என் நெஞ்சினுள் இருப்பதால் தான் இவ்வளவு பாசுரங்களை என்னால் பாட முடிந்தது, அதுவே அதற்கு சாட்சி என்று கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. பல பிறப்பும் பிறந்து உலக இன்பங்களில் ஈடுபட்டு கிடந்த என்னை உன் அருளால் திருமந்திரமுணர்த்தி தொண்டர் கூட்டத்திலே நிலைநிறுத்தி அருளினாய். இதனால் என் பாவங்கள் நீங்கின. அத்துடன் என் நாவினுள் நீ வந்து புகுந்து இனிய பாசுரங்களை பாடச் செய்தமையால் என் இதயத்தினுள்ளே நீ நித்தியவாசம் செய்கிறாய் என்பதையும் உறுதியாக நான் அறிந்து கொண்டேன் என்கிறார். இங்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தின் முடிவிலே இவரை பாடுவித்த முக்கோட்டை இருந்தபடி என்று குறிப்பிடுகிறார். என்ன பொருள்? மலையாளத்திலே முக்கோட்டை என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே சென்றால், ஊமைகள் சென்றால் கூட அந்த நிலத்தை மிதித்தால் வெகு அழகாக கவி பாடுவார்களாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஊர் அந்த முக்கோட்டை. அப்படிப்பட்ட சக்தி உடையது அந்த முக்கோட்டை என்று சொல்வார்கள். இப்போது இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. திருக்கண்ணபுரத்தை அந்த முக்கோட்டையாக ஆழ்வார் கருதுகிறார். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அதைத்தான் சொல்லுகிறார். கண்ணபுரம், திருக்கண்ணபுரம், இவரை பாடுவித்த திருக்கண்ணபுரம் தான் முக்கோட்டை என்று. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். எம்பெருமான் ஆழ்வாரை நோக்கி, உம்முடைய பகைகள் உம்மை விட்டு போனது எவ்வாறு, நீர் பெற்ற பேருதான் என்ன என்று கேட்க அதற்கு கூறுகிறார் இந்த பாசுரத்தை. நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக. முதன் முதலாக எம்பெருமானே, நீ செய்த செயல் இவனை நம் அடியவன் என்று அங்கே உறுதிப்படுத்துங்கள் என்றாய். நீ எனக்கு செய்த முதல் நன்மை இவனை நம் அடியவனாக அங்கே நாட்டுங்கள் என்று சொல்லியதே. அங்கே என்றால் அடிமை எழுதி கொள்ளும் அந்த பதிவேட்டிலே, அதாவது அடிமை ரிஜிஸ்டர், அடிமை ரிஜி பதிவேட்டிலே தொகைமுறையான எட்டெழுத்தில் முதல் எழுத்தில் தானே எம்பெருமானை தவிர வேறு ஒருவரையும் புகழ் அடையாத அடியவர் கூட்டத்தில் நீரும் ஒருவரே என்று அறிவிப்பித்தான். அந்த அடிமை ரிஜிஸ்டரிலே இருப்பவர்கள் பெயர்கள் எல்லாம் எம்பெருமானுடைய அடியார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்கள்? எட்டெழுத்து மந்திரம், அஷ்டாட்சர மந்திரத்தில் முதல் எழுத்தில் தானே எம்பெருமானை முதல் எழுத்து எந்த எம்பெருமானை குறிக்கிறது, ஆ அகாரம். அது தவிர மற்ற அந்த எம்பெருமானை தவிர வேறு யாரையும் புகழடைய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அடியவர்கள் அந்த அடிமை ரிஜிஸ்டரில் இருக்கிறார்கள். அதில் நீரும் ஒருவரே என்று அறிவிப்பித்தான். அங்கே நாட்டினான். இவனை நம் அடியவனாக அங்கே நாட்டுங்கள் என்று சொன்னான் எம்பெருமான் என்று சொல்லுகிறார். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக, மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை, அத்தனையே கொண்டு என் வல்வினையை மாட்டினேன். நானும் நீ சொல்லிய சொற்களையே பற்கு பற்றுக்கோடாக கொண்டு உன்னை பற்றிய பெருமையாலே தொடக்கமறியாத காலந்தொட்டு அறிந்து செய்த பாவங்கள் மிச்சமில்லாமல் போக்கிக் கொண்டேன். என்னை நாட்டினாய் அல்லவா அந்த அடியவர் கூட்டத்திலே, அடிமை கூட்டத்திலே, அந்த செயலை வைத்தே என் வல்வினை என் பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டேன். பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய். பகை நீங்க பெற்ற அந்த அளவில் மட்டுமா? அந்த பகை தொகை தொலைந்ததனாலே, அந்த வல்வினைகள் அந்த பாவங்கள் எல்லாம் தொலைந்ததனாலே பெறக்கூடிய திருத்தொண்டு செய்யும் பேறு, கைங்கரியம் செரும் செய்யும் பேற்றையும் பெற்றேன். நான் பாடின கவிகளின் பெருமையை நோக்கி இதை இவை நம்மால் படைக்கப்பட்டன அல்ல, உள்ளே இருந்து பாடுவிக்கின்றவன் ஒருவன் இருக்கிறான் என்று அறிந்த இதனை கொண்டே எம்பெருமானாகிய நீ என் உள்ளத்தில் இருக்கின்ற இருப்பை உறுதி செய்து கொள்ளலாம்படி பண்ணினாய். வந்தாய் என் அகம் புகுந்தாய் என்று சொன்னார் அல்லவா, அதுபோல என்னுள்ளே இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த பாட்டுக்கள் வந்தன. அந்த பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய் என்று சொன்னார். கண்ணபுரத்துறை அம்மானே. மலையாளத்தில் முக்கோட்டை என்கின்ற ஊரை நினைத்தால் கவிகளுக்கு பாடலை இயற்றும் ஆற்றல் வரும். அதுபோல இவருக்கும் திருக்கண்ணபுரத்தை நினைத்தால் பாட்டு வெளிப்படுமாம். ஆகையாலே திருக்கண்ணபுரத்தை ஆழ்வார் பாடு ஆழ்வாரை பாடுவித்த முக்கோட்டை எனலாம் என்று வியாக்கியான சக்கரவர்த்தி நயம் கூட்டி இந்த பாசுர உரையை நிறைவு செய்கிறார். நல்ல அற்புதமான ஒரு பாசுரம். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக, மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை, பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய். கண்ணபுரத்துறை அம்மானே, கண்ணபுரத்தம்மா கண்ணபுரத்துறை அம்மானே, என்னை உனக்கு முன் தொண்டாக நாட்டினாய், அத்தனையே கொண்டு என் வல்வினையை மாட்டினேன்.
பாட்டினால், என்னுடைய பாசுரங்களாலே உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய். நீ இருந்த காரணத்தினால்தான் அந்த பாடல்கள் எல்லாம் பிறந்தன என்பதாலே நீ என் நெஞ்சத்துள் இருக்கிறாய் என்பதை உறுதி செய்தாய். பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்துள் இருந்தமை காட்டினாய் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். இந்த பத்தாம் திருமொழியின் நிறைவு பாசுர அனுபவத்துக்காக, பலச்சுருதிக்காக, அந்த அனுபவத்திற்காக நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத் எம்பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சிஎம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.